8 வருஷம் தாலு கதையோட ஸ்டார்டிங்ல அடங்காத அமெரிக்கன் ரிட்டனை அடிச்சு நாக் அவுட் பண்ண ஹீரோயின் காஷ்மீர், கன்னியாகுமரின்னு எல்லா ஏரியாவுக்கும் காடஸ் இன் யூன்ற புக் எழுத போறாங்க. அவங்களுக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ண அமெரிக்கா ரிட்டன் ஹீரோயினை பார்த்த உடனே 19 இயர்ஸ் கேர்ள் நான் தான் உன் ஆளுன்னு வழிய ஹீரோயின் என்னன்னா இங்க வேற புக் எழுத போறேன், பிடிச்சிருந்தா வரேன் அப்படின்ட்டு காஷ்மீர் போயிடுறாங்க. உடனே ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகவே காஷ்மீர் போனவன் வீட்டுல போய் சொல்லிட்டு பெர்க்லின் எக்ஸாம் கோட்டை விட்டுட்டு ப்ரொபோஸும் பண்ணிடுறான். ஆனா எக்ஸாம்ல அவன் ஃபெயில் ஆனனால அதை தாங்கிக்க முடியாம வருத்தப்பட ஒரு பணக்கார ஃபேமிலி பொண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்கு. அதனால ப்ரொபோசலே வைக்கிறாங்க. அந்த பணத்தை பார்த்தவன் இவனுக்காக மூக்கு குத்துன ஹீரோயினை மறந்துட்டு அமெரிக்கா கிளம்பிட்டு இருக்கான். ஹீரோயினும் ஓடி வந்து உன்னை மிஸ் பண்றேன்னு சொன்னா let's break up, உன்னாலதான் N life போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா விட்டுட்டு போறான். சோ விட்டுட்டு போனவன மனசை விட்டு தூக்கி போட்டுட்டு டிக்னிட்டியோட ஹீரோயின் மூவ் ஆன் ஆகுறாங்க. அந்த டைம்ல அவங்க கோச் இறந்து போறாரு. அவருக்கு கொல்லி வச்சு அவர் அஸ்திய காசில கரைக்கிறாங்க. அப்படியே வருடங்கள் கடக்க ஹீரோயினுடைய வாழ்க்கையில ரெண்டாவது காதலும் வருது. தான் ஊர்ல ஃபேமஸா இருக்க ரைட்டர் மேல ஹீரோயினுக்கு இனம் புரியாத காதல். அந்த காதலை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கு முன்னாடியே ஹீரோயினுடைய அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக். சோ மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஃப்ரெண்டு கிட்ட மட்டும் ஷேர் பண்ண அந்த ஃப்ரெண்ட் ஃபாரின்ல இருந்து வந்து அம்மா கிட்ட சொல்லிட்டு கடைசியில ஹீரோயினுடைய அம்மா சம்மதத்தை வாங்கிட்டு ஹீரோ ஒரு புக்கு கொடுக்குறாரு. அதை படிக்கும் போது தான் தெரிய வருது, அமெரிக்கா ரிட்டனை மீட் பண்ண சமயத்துல இருந்தே ஒன் சைடா சின்ன வயசுல இருந்து ஹீரோ லவ் பண்ணிருக்காரு. இது ஹீரோயினுக்கே தெரியாது. அமெரிக்கா ரிட்டன் தூக்கி போட்ட புக்கை படிச்சுதான் அவர் கவிஞராகவே மாறி இருப்பாரு ஹீரோயினை கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக. அவனுக்கு வேணா அவங்க குப்பையா இருந்திருக்கலாம், ஹீரோவுக்கு ஹீரோயின் மட்டும்தான் உலகம். சோ கடைசியா ஹீரோயினுடைய மனசை ஜெயிச்சு ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்க. படம் முடியுது.